எனது jailer two திரைப்படம் வரப்போகுதா அப்படின்னு ஒரு பக்கம் எல்லாரும் jailer two திரைப்படத்தை பத்தின பேச்சுக்கள் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நெல்சனுடைய இயக்கத்துல ரஜினி நடிப்புல வெளியான படம் தான் jailer. இந்த படத்துல ரஜினியோட இணைந்து வசந்த் ரவி, ரம்யா கிருஷ்ணன், யோகி பாபு, விநாயகன்னு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த இந்த படத்துக்கு அனிருத்தோட இசை ரொம்பவுமே பிளஸ்ஸா இருந்தது. அறுநூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்ச சாதனையும் படைச்சது. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகத்தை இயக்க திட்டமிட்டிருக்காராம் நெல்சன். rajinikanth Lokesh Kanagaraj அவர்களுடைய கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்கிறதுனால இதோடைய ஷூட்டிங் முடிஞ்ச உடனே jailer 2 படத்தோடைய ஷூட்டிங்கை தொடங்குவார் அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. படப்பிடிப்பு தொடர்பான இன்னொரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னா, jailer 2 ஷூட்டிங் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துல துவங்க இருக்கிறதா வெளியாகி இருக்கு. jailer 2 தொடர்பான தகவல்கள் அடிக்கடி வர்ற நிலையில விரைவிலேயே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால ஒரு பக்கம் ரஜினி ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே குஷியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். jailer 2 திரைப்படத்துடைய உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.